ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். மகர ராசிக்கு june மாத பலன்களை நாம் பார்க்கலாம். மகர ராசியை குரு பகவான் 5இலே இருந்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். உங்களுடைய ராசிநாதனும் 2இலே ஆட்சி பெற்று மிகவும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக வலிமை சேர்க்கின்றது. அதனால் அது மட்டுமில்லாமல் மிக விரைவிலே உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக விலக இருக்கின்றது. அதற்குண்டான அறிகுறியில் இந்த காலகட்டத்திலிருந்தே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு முழுமையாக பலனை தரும். உங்களுடைய உழைப்புக்கும் நேர்மைக்கும் உங்களுடைய பொது தொண்டுக்கும் கடந்த காலத்தில் பண்ணிய சேவைகளுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலத்தில் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. ஒன்றாம் வீட்டு பலன்களான முழுமையான பலன்களான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. குரு பகவானுடைய பார்வையினாலும் ஒன்றாம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்று இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் வக்கரப்பட்டு இருக்கின்றார். வக்கரத்திலே உக்ரபலம், அவருக்கு சாரம் கொடுத்த குருவும் 5இலே இருக்கின்றார். அவர் விரையாதிபதி சாரமாக இருந்தாலும் குரு என்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு பூரணமான நன்மையை தரும் என்பதை எதிர்பார்க்கலாம். பலவிதமான நல்ல செய்திகளும் வெற்றிகளும் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். அதற்குண்டான நல்ல பலன்களை நிச்சயமாக நீங்கள் கட்டாயம் காண்பீர்கள் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் 2, 11 கூடியவராகி 2க்கு 4லும் ராசிக்கு 5இலே இருக்கின்ற காரணத்தினால் ரெண்டாம் வீடு கூடுதலான பலம் அடைவதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பது, திருமணம், கிரகப்பிரவேசம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். கடன்கள் இருந்தால் கடன்களை அடைபடுவதற்குண்டான தனப்பிராப்தி உண்டாகும். வராத பணங்களெல்லாம் வசூல் பண்ணக்கூடிய நல்ல காலகட்டம். நீங்கள் கேட்டாலே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு கடன்கள் இருந்தாலும் தனம் வந்தால் நீங்கள் முற்றிலுமாக கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2 கூடிய 2இலே இருந்து குரு சம்பந்தப்படுவதனால், குருசாரம் வாங்குவதனால் குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான். அவர் 5இலே இருக்கின்றார். 3இலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் உங்களுக்கு துணிவே துணை, தைரியமே துணை என்கின்ற அளவிலே இருக்கும். இளைய சகோதரர்கள் முழு அளவில் ஒத்துழைப்பு தருவார்கள். அதே வேளையில் ஜாதக தசாபுத்தி சரியில்லை என்றால் இளையவர்கள் மூலமாக சங்கடங்களோ அல்லது வீண் விரோதங்களோ ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது.
அதற்கு அடிப்படை காரணம் சகோதரக்காரன் செவ்வாயை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பது ஒரு காரணம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். அதே வேளையில் மூன்றில் ராகு இருப்பதனால் எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றியும் புதிய நண்பர்களுடைய தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் பயணங்களும் உண்டாகும். அதில் அத்தனையும் உங்களுக்கு பெரிய வெற்றிகள் உண்டாகும் என்பது தெளிவு. அதனால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் முழு மூச்சில் இறங்கி அந்த வெற்றியை நீங்கள் கட்டாயம் பறிக்கலாம். உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவளை நாளிலே 1ஆம் தேதி தான் ஆட்சியாக வருகின்றார். நாளுக்குடையவர் நாளிலே ஆட்சியாக இருப்பது நன்மைதான். இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வையால் சொந்த ஜாதகம் சரியில்லை என்றால் நான்காம் வீட்டின் மூலமாக ஒரு சில உடல் நலிவுகளும் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய தாயாருக்கோ ஏற்படலாம். அக்கம் பக்கத்தாருடைய போட்டி பொறாமைகள் ஏற்படலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவது போன்ற நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் நான்காம் வீட்டதிபதி நான்கிலே இருக்கின்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் கனவுகள் பூர்ணமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். தாயாரின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் உங்களுக்கு சேரும். படிக்கின்ற மாணவிகள் கல்வியில் கொடிகட்டி பறப்பார்கள். விரும்பிய துறை மிக எளிமையாக கிடைக்கும். ஏற்கனவே கிடைத்தவர்கள் அதில் சாதனை கட்டாயம் படைப்பார்கள். சொந்த ஜாதகத்தில் நாலாம் வீட்டிற்கு சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் மட்டுமே நான்காம் வீடு பாதிக்கப்படும். இல்லை என்றால் நாலாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சம் பூரணமாக வெற்றி அடையும் என்பது தெளிவு. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சொந்த குடியிருப்புகளாக இருக்கலாம், அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய கனவுகளும் நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் தாயின் மூலமாக நன்மைகளும் ஆதாயங்களும் லாபங்களும் வருவதற்கே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 5இலே ஆட்சி பெற்று உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் இருக்கின்றார். அதனால் தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு பூரணமாக 5இலே ஏற்படுகின்றது. உடன் 8 கூடிய சூரியனும் 12 கூடிய 12 3 கூடிய குருவும் இருக்கின்றார். குரு இருப்பது தோஷமில்லை. ஆனால் சூரியன் இருப்பது ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தும். அதாவது அதிர்ஷ்டத்தை கைக்கு வராமல் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் தடுத்து விடக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். ஆனால் சொந்த ஜாதகத்தில் தர்ம கர்மாதி யோகம் இருந்து சூரியன் சம்பந்தப்பட்டால் தான் அப்படி. இல்லை என்றால் இந்த கோச்சார பலன் 5இல் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களையும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூரணமாக நிறைவேற்றி வைப்பார்கள். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் அற்புதமான குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு அற்புதமான முறையிலே பெண்கள் கருத்தரிப்பார்கள். கர்ப்பஸ்திரியாக இருக்கின்ற பெண்கள் சுபமான முறையில் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. பிள்ளைகளும் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவர்களுடைய பயணங்கள் செல்லும். பிள்ளைகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ கல்விக்காகவோ வேலைக்காகவோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நீங்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். 5இல் இருக்கக்கூடிய தர்ம கர்மாதியோகம் பூரணமாக உங்களுக்கு கட்டாயம் வழி நடத்தும். 12ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 6இலும் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் புதனும் 6இலே வருவார்கள். 6இலே வந்தாலும் 5ஆம் வீட்டிற்கு 2இலே வந்திருக்கின்ற காரணத்தினால் அந்த நன்மைகள் தொடரும். 5ஆம் வீட்டிற்கு 2இலே வந்திருக்கின்ற காரணத்தினால் வாலிப பருவத்தில் இருக்கிற ஆண்களும் பெண்களும் சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அது பெரிய வெற்றியும் உங்களுக்கு கட்டாயம் தரும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். அந்த புதன் ஆரம்பத்தில் 5லும் பிறகும் அவர் 6லே தர்ம கர்ம யோகத்துடன் இருப்பதினால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் பெரிதாக உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் நம்பலாம். காரணம், அவர் யோகாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதினால் அஷ்டமாதிபதி சூரியனுடன் சேர்ந்தாலும் அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீடு சந்திர பகவான். 7ஆம் வீட்டை 4ல் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கின்றார். 7ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 7ஆம் வீட்டிற்கு 12ல் இருக்கின்ற சூரியனும் புதனாலும் கணவன் மனைவி வகையில் சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. இருந்தாலும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் கணவன் மனைவி வகையில். இல்லை என்றால் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உங்களுடைய சண்டை சச்சரவுகளை வெளியாட்களிடம் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள் பேசி அன்பாக தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர வெளியில் சொல்வது உங்களுக்கு தேவையற்ற தலைவலிகள் எதிர்காலத்தில் உருவாகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் 5ல் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலமாக திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் பல காரணங்களால் தட்டி போன கல்யாண முயற்சிகள் இந்த மாதம் உங்களுக்கு மிக எளிய முறையிலே திருமண பாக்கியங்கள் கட்டாயம் வெற்றி அடையும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் முழுமையாக இறங்கலாம். அந்த திருமண முயற்சி அற்புதமான முறையிலே வெற்றி அடையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடையவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 5லும் பிறகு 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6லே வருவார். உடன் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினாலும் 8ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினாலும் அவர் ராசிநாதனாக இருந்தாலும் 8ஆம் வீட்டு அதிபதி 6லே மறைவதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய அசிங்கங்கள், அவமானங்கள், வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் உங்களை பெரிதாக பாதிக்காது. அதை பற்றி கவலை இல்லை. தந்தையார்கள் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாக வைத்திய செலவுகள் வரலாம். அவர்கள் உறவுகளிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதே விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 5லே இருக்கின்றார். தர்ம கர்மாதி யோகத்துடனும் 9ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய கேதுவை குரு பகவான் பார்வை செய்வதனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பூர்ணமான நன்மைகள் காத்திருக்கிறது. பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியம், லட்சுமி கடாட்சம் என்று ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும். 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6லே வந்தாலும் 9ஆம் வீட்டிற்கு ஆரம்பத்திலே 9லும் பிறகு 10லும் இருக்கின்ற காரணத்தினால் அந்த நன்மைகள் முழுமையாக உங்களுக்கு தொடரும் என்பதை எதிர்பார்க்கலாம். பலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அவரவர் தகுதிக்கும் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஏற்றாற்போல் கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் என்பதே 9ஆம் இடம் 9ஆம் வீட்டு அதிபதி புதனும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவானாகின்றார். நாளிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பது ஒரு வகையில் நன்மை, தொழில் மேன்மை அடையும். காரணம், அவர் 11 கூடியவர். 10ஆம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 5லே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அதனால் தொழில்துறையில் இருப்பவர்கள் கொடி கட்டி பறப்பார்கள். இருந்தாலும் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதையும் மீறி அவர்கள் வெற்றி கொடியை சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை கட்டாயம் காண்பார்கள். ஆனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களும் தனியார் துறையில் இருப்பவர்களும் உடன் சூரியன் 8 கூடியவர் சம்பந்தப்பட்டிருப்பதனால் மிகவும் ஜாக்கிரதையாகவும் சட்டத்துக்குட்பட்டும் தனது வேலையை பார்க்க வேண்டும். இல்லையென்றால் அவப்பெயரும் சங்கடங்கள் வரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 12ஆம் தேதிக்கு பிறகு 10 கூடியவர் 6லே வந்தாலும் தான் வீட்டிற்கு 9லே வந்திருக்கின்ற காரணத்தினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு வேலை அற்புதமான முறையிலே நடக்கும். வளர்ச்சியை நோக்கி அவர்களுடைய பயணங்கள் தொடரும். அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடமாற்றங்களும் பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் 10ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் அரசாங்க ஊழியர்கள் மட்டும் தான் நேர்மையாகவும் தர்மமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. 8 கூடிய சேர்க்கையால் சங்கடங்கள் வரும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். மற்றபடி பதவி உயர்வுக்கோ பண உயர்வுக்கோ எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. ஒரு சிலர் தொழிலின் மூலமாக பெரிய சொத்து சுகங்களை வாங்கி தனது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. காரணம், தர்ம கர்மாதியோகம் முழுமையாக இருப்பதே அதற்கு முழு காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் நாளிலே ஆட்சி பெற்று 8ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்கின்றார். 5இலே இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிகள் புதனும் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் மூத்த சகோதர ஸ்தானம் மிகவும் வலிமையாகின்றது. மூத்தவர்களால் பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் கட்டாயம் உண்டாகும். சனி பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். எடுத்த காரியங்கள் முழு முயற்சிகள் வெற்றி உண்டாகும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உண்டாகும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் செல்வமோ செல்வாக்கோ அதிர்ஷ்டமோ உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 5இலே யோகாதிபதிகளுடன் சேர்ந்து இருப்பதனால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவீரிய செலவுகளாக இருக்கலாம். ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகலாம். சுபவிரயங்கள் ஆகலாமே தவிர வீண் விரய செலவுகளாவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. ஆக மகர ராசிக்கு june மாத பலன்கள் அதிர்ஷ்டமும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளதால் உங்களுடைய கடினமான முயற்சிக்கும் உழைப்புக்கும் இந்த மாதம் பெரிய அளவில் வெற்றியும் லாபங்களும் தனப்பிராப்தியும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான 5 நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.